மழை மாதத்தின் பின் மதியம். மேகங்கள் வெண்புகையாக வானத்துக்கும் பூமிக்குமாக நிரம்பி ததும்பியிருந்தன. விமானத்தின் கண்ணாடி ஜன்னல் வழியே அரபிக்கடலின் நுரை விளிம்புடன் நீண்டு செல்லும் மெரினாவின் கடற்கரை தொலைவில் தெரிகிறது. நெளி நெளியாக விரிந்த சாம்பல் நிற நீர்ப்பரப்பில் உரசி உடல் வருகிறது சூரியன். கண்கள் கூசும் உலோக பரப்பாக விரிந்து கிடந்தது கடல். இத்தனை உயரத்தில் அம்மாவின் நினைவு வந்தது. ஆச்சரியமாக இருந்தது. மனதின் ஆழத்தில் இருந்து விதவிதமாக அம்மாவின் முகங்கள் நினைவுக்கு வந்தன. ஜன்னலில் கடல் மறைந்து இப்போது வானம். கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை வெண்மை. தொலைவில் சூரியன் காயமாக கசிந்து கொண்டிருந்தது. இந்த பயணம் கூட அம்மாவின் முகங்களை தேடி கிளம்பிய பயணம்தான். ஓர் ஒளிப்பதிவாளனாக திரைப்படத்தில் பதிவு செய்த பாடலுக்கு படப்பிடிப்பு நடத்துவதுதான் வழக்கம். ஆனால் பதிவு செய்த ஒரு பாடலுக்கு முதன்முறையாக நிழற்படங்கள் எடுக்க வேண்டும். அதுவும் விதவிதமாக அம்மாவின் முகங்களை. முகங்கள் விதவிதமாக இருந்தாலும் உலகத்தில் அம்மா ஒன்றுதானே. மதுரை வந்து இறங்கியதும் தரைவழி பயணம். திரும்பவும் ஜன்னல் ஓர் இருக்கை. கடந்து செல்லும் மரங்கள், தொலைவில் தெரியும் வானம். மதுரையிலிருந்து தேனி வரை வழியில் கடந்து செல்லும் கிராமங்கள். படப்பிடிப்புக்கு இங்கு வந்து ஏப்ரல் மாதத்தில் கோடை காலத்தின் வெயில் எரிந்து கொண்டு இருந்தது. இப்போது சாலையின் இரு பக்கமும் பச்சை கம்பளம், நீல காட்சிகள் முழுவதுமாக மாறியிருந்தன. ஜன்னலோர பயணம் எங்கும் நிகழ்ந்தாலும் அது நினைவுகளுடன் தொடர்பு உடையதாகவே இருக்கிறது. பெரும்பாலும் சொந்த ஊருக்கு திரும்புகிற சாயல்களுடன் இருக்கிறது. சென்ற வருடம் கடும் பனி காலத்தில் ஜெர்மனியின் டுசுல்டஃப் நகரத்தில் இருந்த ஃபீல்ஃபிட் என்னும் வழியில் ஒரு ஜன்னலோர பயணம். பனியில் கருத்து இலை உதிர்ந்த பெயர் தெரியாத மரங்கள் கடந்து செல்கின்றன. எனினும் அது அம்மாவை பார்க்க சென்னையில் இருந்து சிவகங்கை திரும்புகிற ஜன்னல் காட்சிகளின் சாயலுடன் இருந்தது. தேனி செல்லும் நெடுஞ்சாலையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மேல் மேகங்கள் நடந்து கொண்டிருந்தன. அந்த அதிகாலையில் மழை பெய்து கொண்டு இருந்தது. 2 டிஜிட்டல் கேமராக்கள் உடன் இருந்தன. மக்களை படம் எடுக்கும் ஒரு நிழற்பட கலைஞன் ஒரு வேட்டைக்காரனைப் போல இருக்க வேண்டும் என்ற ஃப்ரெஷ் ஷானின் மேற்கோள் நினைவில் இருந்து கொண்டே இருந்தது. வேட்கையுடன் காத்திருக்கும் ஒரு நிழற்படக் கலைஞர், அவர் முன் ஒரு நல்ல நிழற்படம் ஒரு கணம் மட்டுமே தோன்றி மறைகிறது. அந்த மாய கணத்தினை கண்ணிமைக்கும் நேரத்தில் தவறவிட்டால் பிறகு அந்த தரிசனம் தோன்றுவதே இல்லை. மண் சாலை, தலையில் இருக்கும் சுருமாட்டின் மேல் தூக்குச்சட்டி, ஒரு அம்மா கையில் பையனை பிடித்து கொண்டு ஒற்றையடி பாதையில் தனியே நடந்து செல்கிறாள். முகத்தில் சோகம் கம்ப ஒரு தாய் தோளில் மண்வெட்டியுடன் சாலையோரம் வயல் வேலைக்கு செல்கிறாள்.
கைக்குழந்தை வெயிலில் விளையாடி கொண்டு இருக்க ஓர் அம்மா செங்கல் அறுக்கிறாள். வயதான ஒரு தாய் தேநீர் நிலையத்தின் வெளியே ஈரமான தரையில் மணற்பலகையில் அமர்ந்து இட்லி அவிக்கிறாள். கருவேல மரத்தின் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டிவிட்டு உச்சி வெயிலில் ஒரு தாய் கல் உடைக்கிறாள். ஆத்தா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்க. புள்ள குட்டிகளை காப்பாற்ற எப்படியெல்லாம் கருமாயப்படுறேன்னு டிவியில் போட்டு காட்டு. அதுக்கு தானே எடுக்கிற? இல்லை, பிடிச்சி கவர்மெண்ட்டில் போய் காட்டு. லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் அடிக்கிறாங்கய்யா, ஆனால் ஒரு லோனு கேட்டால் தர மாட்டேங்கிறாங்கய்யா. டிஜிட்டல் கேமராவின் செவ்வகத்தில் விதவிதமாக உறையும் அம்மாவின் முகங்கள். வைகை அணை 6 கிலோமீட்டர் என்ற மைல்கல் இருக்கும் வானாந்தரத்தில் ஒரு தாய் தலை முழுக்க விறகு சுமையோடு மாடு மேய்க்கிறாள். செங்காருநாமி பேருந்து நிலையத்தில் ஒரு தாய் பூ கட்டுகிறாள். இன்னொரு தாய் அடிவானத்துக்கு போகும் சாலையில் தனது சோகத்தை ஆடுகளிடம் பேசிக்கொண்டே நடக்கிறாள். இன்னொரு தாய் களைகளை எடுத்து முடித்து வரப்பில் அமர்ந்து கஞ்சியையும் மொச்சைப்பயிறு வெஞ்சனத்தையும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாள். அந்தாக்கில் பேச்சிய கஞ்சி குடிச்சி மாதிரி எங்கன்னு சிரிப்பை பாரு கிழவிக்கு. அட இருப்பா என்று முந்தானையும் கால் சேலையும் வெட்கத்துடன் இழுத்து விட்டு கொண்டுகிறது அந்த பாட்டி. ஃபோட்டோ பிடிச்சி என்ன பண்ண போறியாம்? சும்மாதான் வாரனேதோ பொசுக்குன்னு எடுத்துட்ட. அம்முட்டு தானா? அம்முட்டு தான். பாட்டிக்கு தெரியாமல் நான் படம் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். எங்கே இருந்து வாரேன்? மெட்ராஸிலிருந்து. அம்முட்டு தூரத்திலிருந்து வந்திருக்க, உட்காரியா? இருக்கட்டும் தா. இது உங்கள் வயலா? ம், கூலி வேலை தான்யா. பிள்ளைங்க? பாட்டி நிமிர்ந்து என்னை பார்க்கிறது. பூரா கட்டி கொடுத்து பட்டணத்து பக்கம் போயிடுச்சுங்க. பாட்டி சாப்பிடுவதை நிறுத்தி எங்கோ தொலைவில் பார்க்குது. மௌனத்தில் காட்டுக்குருவிகளின் சத்தம். வரேந்தா, இரியா, ரெண்டு வாய் கஞ்சி குடிச்சிட்டு போ. கண் கலங்குகிறது. தன்னை தேடி யார் வந்தாலும் அம்மாவுக்கு அது பிள்ளைதான். முகம் மாறினாலும் அம்மா ஒன்று தானே. கலங்கும் கண்களை துடைத்து கொண்டே வரப்பில் நடந்து வந்து காரில் அமர்ந்தேன். வந்திருக்கும் தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் கவிஞர் வைரமுத்துவின் பாடல் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறது. உழவு காட்டிலே வெத வெதப்பா, ஓனாங்கரட்டில் கூழ் குடிப்பா, ஆவாரங்குழையில் கை தொடப்பா, பாவம்பா. பாடலின் இசையை பார்க்கிற யதார்த்தமும் மனதை அறுக்கிறது. இசையும் காட்சியும் சரியாக பொருந்துகின்றனதில் உடல் சிலிர்க்க வைக்கும் மின்சாரம் இருக்கிறது. விதவிதமாக தாய்முகங்கள். கோயில் அருகே இருக்கும் வேப்பமர நிழலில் அமர்ந்து ஒரு தாய் தனக்குத்தானே பேசிக்கொண்டு ஊமத்தஞ்செடிகளை வெட்டி கொண்டு இருக்கிறார். வயதில் முதிர்ந்த ஓர் அம்மா யாரும் இல்லாத வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்து காலியான கிராமத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார். குழந்தைகளின் வழியே இந்த கிராமத்தை உருவாக்கியவர் தனிமையில் இருக்கிறார்.
கிராமம் அமைதியாக இருக்கிறது. வெயில் கொளுத்தும் காலியான வீதிகள், தெருநாய்கள் ஓடுகின்றன. நாங்கள் படம் பிடித்த ஒரு மண் வீடு மழையில் இடிந்து தரை மட்டமாகி கிடந்தது. கோடையில் கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை செம்மண் காடாக இருந்த நிலக்காட்சிகள் பச்சை நிறத்துக்கு மாறிவிட்டன. படத்தில் காதல் சின்னமாக இருந்த வேல மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன. பருவம் எத்தனை விதமான மாற்றங்களை நிகழ்த்துகிறது. இரவும் பகலுமாக படம் எடுத்தே அதே இடத்துக்கு 6 மாதங்கள் கழித்து நண்பன் சீனு ராமசாமியும் நானும் திரும்பவும் வந்து இருக்கிறோம். ஜெனரேட்டரின் சத்தம், படப்பிடிப்பின் இரைச்சல் எதுவும் இல்லாமல் இந்த அத்துவான வெளியில் தனியாக நிற்பது ஓர் ஆன்ம அனுபவமாக இருந்தது. 2 நாட்களாக நேர்படம் எடுத்து அறைக்கு திரும்பியதும் மிகவும் அயற்சியாக இருந்தது. வயல் வேலை செய்வதை விட படம் எடுப்பது ஒன்றும் பெரிய உடல் உழைப்பு இல்லை. என்றாலும் ஏன் இந்த மனச்சோர்வு? ஐநா சபையின் நிழற்படக் கலைஞர் ஜான் ஐசக் கருணாகரன் தொடர்ந்து போர்க்காட்சிகளை படம் எடுத்ததால் அவர் மனநிலை பிறழ்ந்தது. 2 வருடங்களுக்கு பிறகு ஒரு சூரியகாந்தி பூவை படம் எடுத்ததுமே அவர் மனநிலை சரியாகிறது. மனிதனின் வீழ்ச்சிகளையும் அழிவுகளையும் பார்த்து சோர்ந்த அவர் ஆழ்மனம் இயற்கையின் எளிய படைப்பான சூரியகாந்தி பூவின் மூலம் சரியாகிறது. அதுபோல பசியோடு இருக்கும் கழுகின் அருகே இருக்கும் குழந்தையை படம் எடுத்து புலிட்சர் விருது வாங்கினார் கெவின் கார்ட்டர். அந்த குழந்தையை காப்பாற்றாமல் அதை படம் எடுத்தது அவரது சுயநலம் என்று விமர்சனங்களும் அவரது மனசாட்சியும் கேள்விகளை எழுப்பிய போது தற்கொலை செய்து கொண்டார். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் என்பது நம் பழமொழி. ஒரு சொல்லே கொல்லும் என்றால் 1000 சொற்களுக்கு இணையாக சொல்லப்படும் ஒரு நேர்படம் என்னவெல்லாம் செய்யும்? ஜான் ஐசக்கும் கெவின் கார்ட்டருமே உதாரணம். ஒரு நேர்படம் பார்க்கிறவரை பாதிக்கிறது என்றால் அது எடுத்தவரை என்னவெல்லாம் செய்யும்? சுனாமி ஏற்படுத்திய அழிவுகளை நேர்படம் எடுத்த நண்பர் நெடுநாட்கள் காய்ச்சலில் இருந்தார். இலங்கை இன படுகொலை குறித்து வெளியாகும் காட்சிகளே நம்மை பாதிக்கிறது என்றால் அதை நேரடியாக பார்த்து பதிவு செய்த கலைஞனின் மனநிலை என்னவாக இருக்கும்? கடந்த 2 நாட்களாக சோகமும் ஏழ்மையும் அப்பாவித்தனமான புன்னகையுமாக கிராமங்களில் எடுத்த விதவிதமான தாய்களின் முகங்கள் காட்சிகளாக மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தன. ஒவ்வொரு முகத்திலும் சொல்லப்படாத 100 கதைகள். ஒரு முகம் என்பது வெறும் முகம் மட்டுமா? அது துவங்கி வைக்கும் நினைவுகள் எத்தனை?
அப்போது என்னிடம் ஜெனித் என்கின்ற ஒரு ரஷ்ய கேமரா இருந்தது. அதை வைத்து அம்மாவை தெரியாமல் படம் எடுக்க முயற்சிப்பேன். ஒரு நல்ல உருவப்படம் என்பது படத்தில் இருப்பவர்களின் குணாதிசயத்தை சொல்ல வேண்டும் என்பதால் எப்போதும் நான் ஓய்வு இல்லாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிற அம்மாவை அந்த நிலையில் தெரியாமல் படம் எடுப்பது தான் சரியாக இருக்கும். அது எனது பயிற்சி காலம் என்பதால் குவியத்தை சரி செய்யும் முன் அம்மாவுக்கு நான் படம் எடுப்பது தெரிந்துவிடும். வேணாம்பா என்ற புன்னகையை மீற முடியாது. ஒரு ஆசிரியையாக பள்ளி குழந்தைகளுடன் அம்மாவை நேர்படம் எடுக்கிற எண்ணம் முதல் முதலாக வந்தபோது என்னிடம் கேமரா இல்லை. நேர்படம் என்பது பட்டு சேலை அணிந்து நகைகளுடன் எடுக்கிற ஒன்று என்கிற எண்ணம் அம்மாவிடம் ஆழமாக இருந்ததால் பணி ஓய்வு அடைந்த பின்னும் ஒரு இயல்பான ஃபோட்டோவை கடைசி வரை நான் எடுக்கவே இல்லை. பதிவு செய்த தருணங்களை விட தவறிய கணங்களே வலிமையானவை. ஒரு நேர்பட கலைஞனின் மனதில் எடுத்த நேர்படங்களை விட எடுக்க தவறிய படமே ஒரு விதமான ஏக்கத்துடன் அசைந்து கொண்டே இருக்கிறது. அது நவீன படக்கருவிகள் இப்போது என் கைவசம் இருக்கின்றன. மிக தொலைவில் இருப்பதையும் அருகில் எடுக்கிற லென்ஸ்கள் இருக்கின்றன. ஆனால் எடுக்க நினைக்கிற முகம் லென்ஸுக்கு சிக்காத தொலைவில் நினைவில் மட்டுமே இருக்கிறது. மழை பெய்து கொண்டு இருந்தது. சென்னைக்கு விமானம் புறப்பட தயாராக இருந்தது. எனக்கான இருக்கையில் அமர்ந்தேன். 2 நாளில் கேமராவின் செவ்வகத்துக்குள் பார்த்த விதவிதமான அம்மாக்கள் நேர்படங்கள் சலனம் கொண்டு மனதுக்குள் ஓடத் துவங்கின. அந்த முகங்கள் அனைத்திலும் பொதுவான ஒன்றுதான் இருந்தது, தனிமையின் சோகம். பெற்ற குழந்தைகள் அருகில் இருக்கும் போதுதானே அம்மா இல்லாத போது அரும்பாடுபட்டு வளர்த்த குழந்தைகள் எல்லாம் தன்னை விட்டுவிட்டு தொலைதூரத்துக்கு போக அம்மா தனிமையில் என்ன செய்வார்? தி ரோடு ஹோம் திரைப்படத்தில் தறி நெய்கிற அம்மா, சினிமா பேரடைஷோவில் பூத் தையல் செய்கிற அம்மா, டோக்கியோ ஸ்டோரியில் காத்திருக்கிற அம்மா, இதெல்லாம் சோகம் என்றால் நிஜத்தில் தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிற பேரறிவாளனின் விடுதலைக்காக காத்திருக்கும் அம்மாவின் தனிமை எத்தனை கொடுமையானது. உலகத்தின் எந்த மூலையாக இருந்தாலும் தனது குழந்தையின் வரவுக்காக ஒரு அம்மா காத்திருக்கிறார். அறியாமல் அழுகிறார். பெற்ற பிள்ளைக்காக ஒரு தாய் தனது முதுமை பருவத்தில் காத்திருப்பது எத்தனை சோகம். இதெல்லாம் புரிந்து அடிக்கடி ஊருக்கு போக நினைக்கிறேன். ஆனால் காத்திருப்பவர் அங்கு இல்லை. பெய்யும் மழையில் சத்தத்துடன் விமானம் மேலே எழுகிறது. இருளில் நகரத்தின் விளக்குகள் கலங்கலாக தெரிகின்றன.
ரக்கையில் விட்டு விட்டு ஒளிரும் நீல விளக்கொளியில் ஜன்னலின் மழை நீர் பக்கவாட்டில் தாரையாக வழிந்து கொண்டு இருக்கிறது. ஜன்னல் கண்ணாடியில் கை வைக்கிறேன். மறுபக்கத்தில் துடைக்க முடியாமல் வழிந்து கொண்டே இருக்கிறது நீர். அம்மாவின் கண்ணீர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றி? மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.